ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்புறம் ஆடி கிருத்திகை ரெண்டுமே சாமி கும்பிட்டாச்சு. பாருங்கள், குட்டி கிருஷ்ணர் எங்கள் வீட்டில் இருக்கார். அவரை வச்சு பூஜை பண்ணியாச்சு. பாருங்கள், சாம்பார் சாதம், சுண்டல், சக்கரை பொங்கல், அப்புறம் பாயசம், வடை, அவ்வளோதான் செஞ்சு சாமி கும்பிட்டாச்சு. சிம்பிள் தான், சிம்பிளாக தான் செஞ்சேன். கழனியில் வேலை இருக்கிறதுனால என்னால் எதுவும் செய்ய முடியல. பட் எதுவும் இந்த சீடை முறுக்கு அதெல்லாம் போன வாட்டி வச்சு சாமி கும்பிட்டோம். இந்த வாட்டி அதெல்லாம் செய்யலை. பாருங்க, பால், தயிர், இது கிருஷ்ணருக்கு பிடிக்கும் இல்லையா, வெண்ணெய் இல்லை, அதனால் இது ரெண்டும் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. Okay friends, bye.